இருக்கிறதுலே உருப்படியான திதி, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. ஒருத்தன் வந்து அஷ்டமியில பிறந்துட்டானா என்னைக்கா ஒரு நாளைக்கு ஜெயிச்சுதான். அஷ்டமி திதிக்காரன் வாழ்க்கையில் வெற்றி பெற பிறந்தவன். நீங்க போல
நாகை டு கீழ்வேளூர் போற வழியில தேவூருங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய தேவபுரீஸ்வரரை தேய்பிறை அஷ்டமி என்று வழிபட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் திதி சூனியம் விலகி கொள்ளும். சரி, தேய்பிறை அஷ்டமியில ஒருத்தர் பிறந்துட்டாரு. அப்ப வளர்பிறை அஷ்டமி என்று ஆலங்குடி, கும்பகோணம் ஆலங்குடி குரு பகவானை ஆபத் சகாய ஈஸ்வரரை தரிசனம் செய்யும் பொழுது அவங்க ஜாதகத்தில் இருக்க தோஷம் நிவர்த்தி அடைகிறது.
பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். இதை மற்றவங்களுக்கு அனுப்புங்க, நிச்சயம் பயன்படுத்தும். இதை பார்க்குறவங்க ஒருத்தருக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணாலும் நிச்சயமாக அவங்க ஃபேமிலி பயனடையும்.